திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் சார்பில் குடிநீர் பந்தலை மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர் திறந்து வைத்தார். கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருமங்கலம், கொரட்டூர், பாடி, அம்பத்தூர், புதூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் வெயிலால் இன்னலுக்கு ஆளாகும் பொதுமக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான அலெக்சாண்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், கிருணிப்பழம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இத்துடன் மோர், ரோஸ் மில்க், ரஸ்னா உள்ளிட்ட குளிர்பானங்களும் வழங்கப்பட்டன. மேலும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பொதுமக்களுக்கு 24 மணி நேரமும் கிடைக்கின்ற வகையில் இந்த தண்ணீர் பந்தல்கள் அமைந்துள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதில் மாவட்ட துணை செயலாளர் முகப்பேர் பாலன், இணை செயலாளராக இந்திராணி, பகுதி செயலாளர் ஜான் முகுந்தன், பொதுக்குழு உறுப்பினர் மீனா பாண்டியன், சரவணன், விஸ்வநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.